Hi friends, welcome to Srikan சமையல். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு பப்ளிஷை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ பாத்திரம் இருக்கு, எல்லாத்தையும் நான் தான் எல்லாத்தையும் விளக்கணுமா? சரி, இந்த ஐஷா எங்கே போனான்னு வேற தெரியல. இவ்வளோ பாத்திரத்தை போய் விளக்கணும். நேற்றும் தண்ணி வரல, இன்னைக்கும் தண்ணி வரல. அன்னைக்கு தண்ணி வரல, ஐஷா ஸ்கூலுக்கு போனப்ப தண்ணி வரல. ஐஷா மார்னிங் ரூட்டீன் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு தண்ணி வரல, அப்பலேருந்து இன்னைக்கு வரையும் தண்ணி வரல. சரி, நேற்றும் தண்ணி வரலன்னு பாத்திரம் விளக்கல, இன்னைக்கு பார்த்தா இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சா, எல்லாமே விளக்கணுமா? பக்கத்து தெருவில் போய் நான் போய் தண்ணி எடுத்துருவானே. எங்க தெருவில் கோலாய் வேற இல்லை எதுவுமே, ஏன்னா தண்ணியும் வரல. பக்கத்து தெருவுலலாம் தண்ணி வருது, அங்கே தான் போய் எடுத்துட்டு வரணுமா? சரி, நான் ஐஷா வேற எங்க போனான்னு தெரியல. அவ இருந்தவாறு அவளை கொஞ்சம் குட்டி குட்டி பாத்திரம் எல்லாம் விளக்க சொல்லியிருக்கலாம். அவ எங்க போனான்னு தெரியல, ஜெஸ்ஸியும் எங்க போனான்னு தெரியலையே. ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் தண்ணி எடுத்துட்டு வரப்ப. சரி, எவ்வளோ பாத்திரம், எவ்வளோ அழுக்கு, எல்லாத்தையுமே நேத்தே தண்ணி இல்லைனாலும் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து விளக்கிருக்கலாம். இன்னைக்கு இவ்வளோ பாத்திரம் ஆயிடுச்சு. சரி, எல்லாத்தையும் நான் ஃபர்ஸ்ட் விளக்குவோம். என்ன செய்ய, நம்ம தான் விளக்கணும். ஐஷா வேற எங்க போனான்னு தெரியல. இருந்தா அவளாவது கொஞ்சம் பாத்திரம் விளக்க சொல்லியிருக்கலாம். அவளுக்கு வேற ஸ்கூல் வேற ஒன்றும் முடியல, டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வேற நாளைக்காமே. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நேத்துனா, ஆனா நேற்று டெஸ்ட் வைக்கல போல, நாளைக்கா. சரி, என்ன அவ வேற டெஸ்ட் முடிஞ்சா அவளுக்கும் லீவ் விடுவாங்க. அடுத்து அவளை ஆறு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்க சொல்லலாம். சரி, ஃபர்ஸ்ட் நல்லா இந்த இட்லி பாத்திரத்தில் எல்லாம் மாவு ஃபுல்லாக கொட்டி வச்சிருக்கான் ஐஷா. ஃபர்ஸ்ட் அரை எல்லாத்தையும் நல்லா இது பண்ணிக்கலாம். ஐஷா மார்னிங் ரூட்டீன் பார்ட் 2 நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோம், பார்க்குறவங்க பாருங்க. அதே மாதிரி கோஸ்ட் வீடியோ பார்ட் 2 நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம், பார்க்குறவங்க பாருங்க. ஜெஸி வந்து ஐஷாக்கு ஒரு டாக்டர் செட் வாங்கி கொடுத்தா, அதை வந்து ஐஷா ரிவ்யூ பண்ணா, அந்த வீடியோவும் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்குறவங்க பாருங்க. சரி, இப்போ எல்லாமே விளக்கி முடிச்சுக்கணுமா? இப்போதைக்கு பாதி பாத்திரம் தான் விளக்கி முடிச்சிருக்கேன். தண்ணி வேற பத்துமான்னு தெரியலையே. ஒரு வாளி ரெண்டு குடத்துல மட்டும்தான் நான் தண்ணியும் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணி வேற பத்தலாம் அப்படின்னா மதியம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். சரி, எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். வீட்டில் ஆனால் இவ்வளோ பாத்திரம், வீட்டில் ஆனால் கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கு. ஆனால் இந்த பாத்திரம் விளக்கும் போது எவ்வளோ பாத்திரம் இருக்கு. எல்லாத்தையும் விளக்குவோம். நெக்லியும் பாத்திரம்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் தான் அழுக்கு இருக்கு, உண்மைதான் அழுக்கு இல்லை. சரி, இதில் வேற நேற்று விளக்கிற பாத்திரத்துலேருந்து ஸ்மெல் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. வேகமாக பாத்திரம் விளக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். சரி, எல்லாத்தையுமே விளக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, எல்லாமே விளக்கணுமே, நிறைய இருக்கு. நான் ஐஷா வந்தனால அவளை கொஞ்சம் அழகா சொன்னேன். இந்த ஜெசியாவது கொஞ்சம் நீ பாத்திரம் விளக்கி கொடுன்னா அவளாவது பாத்திரம் விளக்கி கொடுப்பா. ஆனா ரெண்டு பேருமே ஆளை காணோம். ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா ஐஷா வரட்டும் இருக்கு. டெஸ்ட்டுக்கு படினா படிக்கல, எங்கேயோ போயிட்டா. நாளைக்கு வேற டெஸ்டா, எப்படி படிப்பா? இல்லை இந்த பிளேட் வேற வர மாட்டேங்குது. சரி, இதை இது பண்ணுவோம். எவ்வளோ இந்த ஜக்குக்குள்ளலாம் அழுக்கு என்னையா இருக்கு ஃபுல்லா. என்னெல்லாம் எப்படி இதுல வந்துச்சுன்னே தெரியல. ஃபுல்லா எண்ணெய். சரி, போய் பார்த்துட்டு வளர்க்குவோம். ரொம்ப அழுக்கு இந்த ஜக்குலலாம். இந்த ஜக்கெல்லாம் நாங்கெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனாலும் இவ்வளோ அழுக்கு. எப்போ நல்ல வேலை இந்த ஜக்கு ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம்ப்பா. கொஞ்சோண்டி மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நோரா நிறைய வரும், அழுக்கெல்லாம் போகும். சரி, இந்த ஜக்கு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சரி இதை இது பண்ணுவோம். இதெல்லாம் அன்னைக்கு ஐஷா மார்னிங் ரொட்டீன் பார்த்தோம் பார்த்தீங்களா? மார்னிங் ரொட்டீன் பார்ட் 2ல் தயிர் சாதம் சாப்பிட்டாங்களே, அந்த இதோட மூடி தான், அந்த பாத்திரத்தோட மூடி தான் தயிர் சாதம் செஞ்சேன். அந்த பாத்திரத்தோட மூடி தான் இன்னும் அதெல்லாம் வாஷ் பண்ணலை. அன்னைக்கு போன தண்ணி இன்னும் தண்ணியே வரல. என்ன பண்றாங்கன்னு தெரியல. இல்லை பைப்பு வேற எங்கேயோ உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்க, சரியா எனக்கு தெரியல. போய் பார்க்கணும். அடுத்து ஏன் தண்ணி வரலன்னு போய் கேட்கணும். பக்கத்து வீட்டுக்கும் தண்ணி வர்றா என்னன்னு தெரியல. நம்மளுக்கு மட்டும்தான் தண்ணி வரலையோன்னு தெரியல. சரி, அப்புறமா பாத்திரம் வளைக்கலாம் முடிச்சுட்டு அடுத்த சைடு போய் கேட்கலாம். சரி, பாத்திரமே இவ்வளோ இருக்கு, அப்படின்னா துணியும் துவைக்கல. துணியெல்லாம் அப்படின்னா எவ்வளோ சென்றிருக்கும், அதை வேற அடுத்து துவைக்கணும். ஸோ துணி துவைக்கிற வீடியோவை நான் அடுத்த இதில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ எவ்வளோ பாத்திரம் இந்த சைடு. இப்போதைக்கு இவ்வளோ பாத்திரம் தான் முடிச்சிருக்கேன். இன்னும் இவ்வளோ பெரிய பெரிய பாத்திரமா இருக்கு எல்லாம். இந்த பாத்திரத்தெல்லாம் பாருங்களேன், நிறையா காய் தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா இது பண்ணணும். சரி, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சோப் வேற காலியாக போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பாத்திரம், முழு சோப்பு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பாதி சோப்பு தான் இருக்கு இப்போதைக்கு. சரி, துணி வேற துவைக்கணும். அதுக்கு சோப்பு இருக்கான்னு தெரியல, என்ன கடைக்கு போய் சோப்பு வாங்கணும். இந்த பாத்திரத்தெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நேற்று வச்ச குழம்போட பாத்திரம், குழம்பு சட்டி. இப்படி இருக்கு. சரி, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவணுமோ. சரி, ஸ்மெல்லு வேற வருது நேற்று வச்சதுனால. சரி, இவ்வளோ அழுக்கு தண்ணியா? சப்பா. சரி சரி, நேற்று வேற பீன்ஸ் குழம்பு வேற. சரி, ரொம்ப ஸ்மெல் வருது. சரி, எல்லாத்தையும் டக்குன்னு விளக்கி முடிக்கலாம். சரி, இந்த பாத்திரத்தை முடிச்சாச்சு. இந்த பாத்திரம்லாம் நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன். இன்னைக்கு வேற பாத்திரத்துல தான் குழம்பு வச்சேன்னா அதான் இந்த பாத்திரம் இப்படி இருக்கு.
சரி, பின்னாடி பாருங்களேன் இந்த பாத்திரம் எப்படி இருக்குன்னு. டெய்லி இல்லதான் குழம்பு வைக்கிறதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அடுத்த பாத்திரம் விளக்க காமிக்கலாம். பாருங்க, எல்லாம் குட்டி குட்டி பாத்திரம்லாம் இருக்கு. நான் ஐஷா வந்தாலே அவளை அந்த குட்டி குட்டி பாத்திரத்தினா விளக்க விடலாம். ஆனால் அவன் வேற வரமாட்டேங்கிறான். அந்த ஜெஸ்ஸியும் எங்கே போனான்னு தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஃபுல்லாக முடிச்சாச்சா? இன்னும் அவ்வளோ இருக்கு. சரி, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா பாத்திரம் விளக்கலாம். எவ்வளோ அழுக்கு இந்த பாத்திரத்தெல்லாம். பாதி பாத்திரம்லாம் யூஸே பண்ண மாட்டேன். இந்த ஐஷா எடுத்து ஏதாவது பண்ணிடுறாளா? அதான் இந்த பாருங்க, இந்த பாத்திரத்தை பாருங்க. சரி, இதுவும் நேற்று வச்சு பாத்திரம் தான் நினைக்கிறேன். நேத்தா முண்டா நேத்தான்னு தெரியல எல்லாம். சரி, இதையும் விளக்கும். ஐயோ, முடியல என்னால, அவ்வளோ ஸ்மெல்லு வருது. சரி, எல்லாத்தையும் நல்லா விளக்கும். எவ்வளோ அழுக்கு இந்த பாத்திரத்துல. அப்பா, இன்னும் எத்தனை பாத்திரம் இருக்குன்னு தெரியல இந்த மாதிரி. சரி, ஃபுல்லாக விளக்கு முடிச்சாச்சு. இந்த குக்கருக்குள்ள என்ன இருக்கு? இது என்னைக்கு வச்ச குழம்புன்னே தெரியலையே, இந்த கலர்ல இருக்கு. ஐயோ, இதை என்ன குழம்பு வச்சேனே மறந்துட்டேனே. குக்கர்ல எப்பயுமே பிரியாணி தான் வைப்பேன். பிரியாணி போன சண்டே வச்சதோ? நான் இல்லையே, பிரியாணி ஆனால் வைக்கலையே. என்னடா இருக்கும்? ஏதாவது குழம்பு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், தெரியல. சரி, இந்த பிளேட் வேற வரவே மாட்டேங்குது. ஆ, வந்துச்சு. இந்த பிளேட்டெல்லாம் நல்லா இது பண்ணிக்கணும். நேற்று பிளேட்டு நேற்று இது பண்ணதுன்னு தான் நினைக்கிறேன் எல்லாம். சரி, இந்த குட்டி குட்டி கப்பெல்லாம் டீ கப் வேற இருக்கு. இந்த டீ கப்பையும் நல்லா இது பண்ணிக்கலாம். சரி, வேற என்ன இருக்கு? இந்த தோசைக்கல் ஒன்று இருக்கு, இதையும் நல்லா இது பண்ணிக்கலாம். சரி, நெக்ஸ்ட் இந்த ஒரு குட்டி ஸ்பூனையும் நல்லா கரண்டியும் இது பண்ணிக்கலாம். நிறைய குட்டி குட்டி பாத்திரம் தான் இருக்குன்னு பார்த்தா பெரிய பாத்திரம் தான் நிறைய இருக்கு. இந்த மாதிரி குட்டி பாத்திரம் கூட வேகமாக முடிஞ்சிரும். ஆனால் இந்த பெரிய பாத்திரம் தான் நிறையா இருக்கும். இப்போ இந்த பிளேட்டையும் நல்லா கழுவியாச்சா? சரி, இந்த பிளேட்லலாம் எவ்வளோ இது பார்க்கவே முடியல. ஸ்மெல்லு வேற இல்லை. அடுத்து இன்னும் இந்த ஒரு பாத்திரம் மட்டும் இருக்கு. இந்த பாத்திரம் தான்ப்பா கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி, இல்லை ஏதாவது அப்பளம் அந்த மாதிரி ஏதாவது பொரிச்சு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி இருக்கு. சரி, என்ன என்ன பிசுக்கா இருக்கு. சரி, அவ்வளோதான், ஃபுல் பாத்திரத்தையும் முடிச்சாச்சு. எல்லா பாத்திரத்தையும் விளக்கி வச்சு கழுவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதா. துணி வேற போய் வீட்டில் போய் துவைக்கணும். அம்மா, என்னம்மா செய்றீங்க? இவ்வளோ பாத்திரம் வச்சிருக்கீங்க, இப்போ வந்து விளக்கிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சும்மா? வீட்டுக்கு போகலையா? தண்ணி இன்னும் வீட்டுல இருந்து வரலையாம்மா? சரிம்மா, நீங்க ஃபுல் பாத்திரம் விளக்கி முடிச்சிட்டீங்களா? ஆ, இப்போ வா ஐஷா, நான் ஃபுல் பாத்திரத்தை விளக்கி முடிச்சதுக்கு வா. என்ன சாரிம்மா, ஜெஸ்ஸி அத்தை ஒரு கேம் வச்சாங்களா, அந்த கேம் தான் நாங்கள் விளாண்டோமா.
அந்த கேம் நாங்கள் வந்து விளையாண்ட வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். சரிம்மா, ஃபுல் பாத்திரத்தை விளக்கி முடிச்சிட்டிங்களா? நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வாங்க. ஆ சரி ஐஷா, நீ போ, நான் வாரேன். சரி, இப்போ பாத்திரத்தை விளக்கி முடிச்சாச்சு, கழுவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். சரி, பாதி பாத்திரத்தை ஏற்கனவே கழுவியாச்சு, கொஞ்சம் பாத்திரம் மட்டும் இருக்கு, அதையும் கழுவிட்டு வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போய் துணி வேற துவைக்கணுமா? சரி, ஜெஸியும் வந்துட்டாளா என்னன்னு தெரியல, ஐஷா மட்டும்தான் வந்திருக்கா. சரி, ஃபுல் பாத்திரத்தையும் விளக்கிடுச்சு, கழுவிட்டு வீட்டில் போய் துணி துவைக்கணும், துணி காயப்படணும், அடுத்து மடிக்கணும், நிறைய வேலை இருக்கு. சரி, இன்னும் மத்தியானம் சாப்பாடுக்கு என்ன செய்யணும் வேற தெரியலையே. இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்குனாதான் சாப்பாடே செய்ய முடியும். பாத்திரத்தை ஆனால் ஃபுல்லாக விளக்கி முடிச்சாச்சு, கழுவிட்டு வீட்டுக்கு போய் சாப்பாடு செய்யலாம். முதல்ல சாப்பாடு செய்யும் போது துணியை வாஷிங் மிஷின்லையும் போட்டுடலாம். ஆமால, தண்ணி வேற இல்லையோ, கையில தான் துவைக்கணுமா? சரி, அப்போனா துணியை சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு காலையில டக்குன்னு துவைச்சிடலாம். இப்போ எல்லா பாத்திரத்தையும் இது பண்ணி முடிச்சாச்சு. சரி, ஆனால் நாளை காலைலனா எல்லாரும் தண்ணி எடுக்க வருவாங்கன்னு, இந்த தெருவுக்கே தண்ணி வரல, அதனால தண்ணி எடுக்க நாளைக்கு காலையில எல்லாரும் பக்கத்து தெருவுக்கு போவாங்களே. சரி, அப்போனா நைட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்து துவைச்சிடலாம். சரி, இப்போ எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சாச்சு. சரி, இதெல்லாம் போய் இன்னும் வீட்டில் போய் எல்லாத்தையும் அங்கங்கே அடுக்கி வேற வைக்கணும், அடுத்து சமையல் வேற செய்யணும், இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. கடைக்கு வேற போய் காயெல்லாம் வாங்கிட்டு வரணும், துணி வேற துவைக்கணும். அப்பா எவ்வளோ வேலை இருக்கு. சரி, எல்லா பாத்திரத்தையும் விளக்கியெல்லாம் முடிச்சாச்சு. இந்த ஐஷா வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா அவ சும்மா டிவி பார்த்துக்கிட்டே இருப்பா. வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னு கூப்பிட்டா இல்லைம்மா எனக்கு டெஸ்ட் நான் படிக்கணும்னு சொல்லிடுவா. சரி, எல்லா பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சாச்சு. இதை இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போய் வக்க வேற செய்யணுமா? சரி, இந்த தண்ணியெல்லாம் வச்சு நல்லா கையெல்லாம் கழுவிக்கலாம். சரி, இந்த கப்பு எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு போவோம். ஃபர்ஸ்ட் இந்த பாத்திரத்தெல்லாம் உள்ள ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் எடுத்துக்கலாம். சரி, இவ்வளோ பாத்திரம் விளக்கி முடிச்சாச்சு. இப்போ எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போய் வக்க வேலை செய்யணுமா? சரி, இவ்வளோ பாத்திரம் இருக்கு. சரி, ஒன்று ஒன்றா போய் கொண்டு போய் வச்சிடலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. நான் போயிட்டு போய் வச்சுட்டு வரேன். சரி, இதையும் வச்சுட்டு வருவோம். அடுத்து இந்த பெரிய பாத்திரம்லாம் கொண்டு போயிடலாம்ப்பா. அடுத்து இன்னும் ஒரு குட்டி பாத்திரம் இருக்கு, இதையும் இந்த சைடு எடுத்துட்டு போய்க்கலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்து நான் துணி துவைக்கணுமா, அந்த வீடியோ வேணா நான் அப்லோட் பண்ணுறேன். சரி, அடுத்து இந்த ஜக்கு ஒன்று இருக்கு. ஓகே, அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.